வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Arunachala T N twenty five YouTube channel வழியாக பார்க்கும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். இன்று ஒரு அற்புதமான விஷயம் உங்களுக்காக தான். யார் யார் வீட்டில் எந்த நேரமும் சண்டை நடந்து கொண்டிருக்கிறதா, சதா சண்டை நடக்குதா, யார் யார் வீட்டில்லாம் கடன் தொல்லை அதிகமாக இருக்கிறது, ஒரு பைசா கூட தங்கவில்லை, வீட்டில் நிம்மதி இல்லை, நிம்மதியான உறக்கம் இல்லை, எப்பொழுது பார்த்தாலும் கெட்ட கெட்ட கனவு, ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறதா, தொடர்ந்து இது போல நிகழ்வுகள் உங்கள் வீட்டில் நடந்து கொண்டே இருக்கிறதா, கவலையே வேண்டாம். நாங்கள் தீர்க்க தரிசனத்தின் மூலமாக கிடைத்த ஒரு அற்புதமான மூலிகை பொடி வைத்துள்ளோம். இது இறைவனின் அருள் நிரம்பிய மூலிகை பொடி. இது சுமார் இருபத்தைந்து ஆண்டு கால என்னுடைய தவ வாழ்க்கையின் பயனால் கிடைத்தது. நான் யோக வாழ்க்கைக்கு வந்து இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகுது. இதன் மூலமாக கிடைத்த இந்த அற்புதமான மூலிகை பொடி உங்கள் வீட்டில் நூத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து தூப பொடியை நீங்கள் காலையிலோ அல்லது மாலையிலோ தூபம் போட்டுக்கொண்டே வந்தால் கடன் தொல்லை தீரும், சண்டை சச்சரவுகள் வராது, செல்வம் தழைத்தோங்கும், குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும், துஷ்ட நிகிரகா விலகிவிடும், சாபங்கள் விலகிவிடும், கர்ம வினைகள் ஒழிந்துவிடும், பித்ருக்களின் சாபம் நீங்கிவிடும். தொடர்ந்து எங்களோடு தொடர்பில் இருந்தால் இருப்பவர்களுக்கு Arunachala T N twenty five YouTube channel வழியாக பார்ப்பவர்களுக்கு அந்த மூலப்பொருட்களின் பணம் மட்டும்தான் வாங்கி கொண்டு தருகிறோம். சுமார் இருநூத்தி ஐம்பது கிராம் இருக்கும் அந்த பொடியோட பாக்கெட். விலை ஐநூறு ரூபாய் தான். அந்த மூலிகை பொடி வர வைக்கிறதுக்கு உண்டான மூலப்பொருள்களின் விலை தான் சொல்லியிருக்கிறேன். இது வியாபார நோக்கம் அல்ல, நீங்கள் நல்லா இருக்கணுன்ற ஒரே ஒரு எண்ணம் தான். அது மட்டும் இல்லாம அமாவாசை அன்னைக்கு நம்ம ஆசிரமத்துல பித்ரு சாப நிவர்த்தி நூத்தி எட்டு நாமவெளி பூஜை அமாவாசை அன்னைக்கு நடக்குது. இறந்தவர்களின், அதாவது நம்ம முன்னோர்கள் இறந்தவர்களின் சாபம் இருந்தால் கூட நம்ம வீட்டில் இது போல பிரச்சனைகள் இருக்கலாம். அந்த சாப நிவர்த்தியாக அமாவாசை அன்று நமது யூடியூப் சேனல் வழியாக பார்க்கும் அன்பர்களுக்காக சிறப்பாக அவருடைய முன்னோர் பெயர்கள், இறந்த திதி சொன்னீங்கன்னா அதையும் சேர்த்து அமாவாசை என்று இன்னைக்கு பண்ணோம், நேற்று பண்ணோம், நேற்றும் வந்து அமாவாசை இன்னைக்கு வந்தது. இந்த ரெண்டு நாளும் நூத்தி எட்டு நாமவழி யாக பூஜை தொடர்ந்து செய்துன்னு வரோம் ரெண்டு நாளும். இது போல அடுத்த அமாவாசைக்கு உங்களுக்கு செய்யணும்னா உங்க பேரை முன்கூட்டியே பதிவு செஞ்சுக்கோங்க. அதே போல உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் இருந்தா இந்த மூலிகை பொடியை எங்க நம்பர்ல தொடர்பு கொண்டு உங்க விலாசம் சொல்லி கொரியரில் கூட வாங்கிக்கலாம். இந்த ஐநூறுரூபாய் இல்லாமல் கொரியர் சார்ஜு நான் ஒரு ஐம்பது ரூபா வரும், அவ்வளோதான். இதை மட்டும் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வீடு தேடி வரும் இந்த பொருட்கள். இந்த பொருளோட தன்மை என்னன்னா, நூற்றி எட்டு நாள் கழிச்சு பாருங்க. நூற்றி எட்டு நாள் அது வருமானு தெரியாது, ரெண்டு தடவை வாங்க வேண்டியது வரும், அவ்வளோதான். ஆனால் உங்கள் பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக தீர்ந்துடும். இது ஒரு அற்புதமான மூலிகை பொடி. இது இறைவன் தீர்க்க தரிசனமாக நாங்கள் உட்கார்ந்து சமாதி நிலையில உட்கார்ந்து இருக்கும்போது கிடைச்சது. நன்றி. வாழ்க வளமுடன். அன்பே சிவம். எல்லோ உயிர்களும் எல்லா உயிர்களும் எல்லோரும் நலமாக இருக்க வேண்டிய தினசரி யாகம் செய்கின்றோம். நன்றி. வாழ்க வளமுடன்.